கடன் இல்லைன்னாவே நீ ராஜா. பட்டினியாக கூட படுத்துக்கலாம், தண்ணி குடிச்சிட்டு கூட படுத்துக்கலாம். கடன்ன்றதே லைஃப்பில் எவனுமே வாங்கக்கூடாது. நைட்டில் தூக்கம் வராது, சாப்பிட முடியாது. நான் படுக்கிறதுக்கு முன்னாடி கடன்காரனை பார்த்துட்டு தான் படுப்பேன். என்னை எழுப்புறதும் கடன்காரனாக தான் இருக்கும். வாடகை கட்டாமலாம் என் வீட்டெல்லாம் பூட்டியிருக்காங்க, பூட்டி ஜாமான்லாம் எடுத்து வச்சுருக்கேன்.
கடன்காரங்க வீட்டுக்கு எப்படி இருந்தாலும் வந்துருவாங்க இல்லைங்களா? அவங்களுக்காக எந்த மாதிரிலாம் பயந்து ஒளிஞ்சிருந்தீங்க?
லேட்டாக வருவேன். நைட்டு பத்தரை மணி பதினொரு மணிக்கு போனாலும் பதினொரு மணிக்கும் வருவேன். காலையில் அஞ்சு மணிக்கே வந்து எழுப்புவாங்க. செத்து கூட போயிடலாம், ஆனால் அதை விட பயங்கரமான வலி, ரொம்ப கொடுமையாக இருக்கும்.
வீடு தேடி வந்து அவன் கேட்கும்போது கண்டிப்பாக ஒழுங்காக கேட்டிருக்க மாட்டான்.
வேடிக்கை பார்ப்பாங்க, பக்கத்தில் அக்கத்தில் எல்லாம் வேடிக்கை பார்ப்பாங்க தான். அவமானமாக இருக்கும், அசிங்கமாக தான் இருக்கும். அதெல்லாம் தாங்கின்னு தான் போய் ஆகணும். இப்போ அந்த நிலைமையை கொஞ்சம் மாற்றிட்டேன். என் பையனெல்லாம் படிக்க வச்சு இப்போ அவன் வந்து ஒரு ஷெஃப்பாக வேலைக்கு போயின்னு இருக்கான். ஒரு வருஷம் மூணு வருஷமாக நிம்மதியாக தூங்குறேன். எந்த கடன்காரன் ஃபோனும் என்னை ஃபோன் பண்ணுறது கிடையாது. என்னை வந்து எந்த கடன்காரனும் எழுப்புறது கிடையாது. இப்போ என் வீட்டுக்கு எந்த நேரம் வேணாலும் போவேன், எந்த நேரம் வேணாலும் இருப்பேன். முன்னெல்லாம் பகலில் வீட்டில் இருக்கிறதே யோசிப்பேன். அதுக்காகவே எங்கன்னா வேலை இல்லைன்னா வெளியில் எங்கன்னா போயிட்டு உட்காந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு.